எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். கடந்த ஒரு மூணு நாளாக வந்து நம்ம வந்து சாரீ வந்து ஆன்லைன் கலெக்ஷன் ஃபுல்லாக நம்ம பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? இப்போ வந்து கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயர், பொங்கல் இந்த மூணு ஃபெஸ்டிவலுக்கும் வந்து நியூ நிறைய கலெக்ஷன்லாம் வந்து வந்திருக்குங்க, சரிங்களா? இப்போ வந்து இன்றைக்கி வந்து என்ன கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நான் கட்டிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து இது இப்போ எங்கள் கலையிலேருந்து டெய்லி வேர்க்கு வந்து இது இந்த சாரீ எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து ரேட்டு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வருது. கிரேப் சில்க்குங்க, மல்டி கலரு. சாரீ வந்து வெயிட்டே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குங்க சாரீ. அதே மாதிரி ரொம்ப வழுவழுன்னு இல்லை, இந்த கிரேப் சில்கில் இருக்கிற மாதிரி ரொம்ப வழுவழுன்னு இல்லை. இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் அதாவது மெட்டீரியல் வந்து ரொம்ப வழுவழுப்பாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குங்க சாரீ. நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் வைக்கும்போதும் சரி, இல்லை அந்த கை நழுவி போகாமல் நல்லா க்ரிப்பாக நிற்கிது சாரீ. வந்து இது மல்டி கலர் இருக்கிறதுனால எந்த கலருக்கு நம்ம வந்து ப்ளவுஸ் போட்டாலும் நல்லா சூட்டபுளாக இருக்குங்க. இதோட முந்தி வந்து இந்த மாதிரி வருதுங்க. சாரீ கொஞ்சம் நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது, ஆனால் வழுவழுப்பு கிடையாது ரொம்ப, சரிங்களா? முந்தி இந்த மாதிரி வருது. ப்ளவுஸ் வந்து நான் வேறு சாரியோட ப்ளவுஸ் வந்து போட்டுட்ருக்கிறதுக்கு மேட்சாக இருக்குன்னு இதோட சாரீ ப்ளவுஸ் வந்து இந்த இந்த மாதிரி கலரில் கொஞ்சம் பூ, இந்த பொடி பூ வச்ச மாதிரி வருங்க. இந்த சாரியோட ரேட்டு வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இதிலே வந்து பிங்க்குக்கு பதிலாக க்ரீனு, எல்லோ அந்த மாதிரி இன்னும் நிறைய கலர்ஸ் இதில் இருக்குங்க. மல்டி கலர்லேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வந்து அனுப்புங்க. இந்த சாரியோட ரேட்டு வந்து ஃபோர் ஹண்ட்ரட், ஓகேங்களா? இப்போ வந்து அடுத்த சாரீ கலெக்ஷன் பார்க்கலாம். இங்கே பாருங்க, பூனம்லேயே வந்து சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. உடம்பு ஃபுல்லாக வந்து இங்கே பாருங்க ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டரும் உடம்பும் ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கு. இந்த முந்தி மட்டும் நிறைய கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இங்கே பாருங்க, உடம்புக்கு ம இந்த முந்திக்கு மட்டும் நிறைய ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்ட்ரு கீழே மேலே ரெண்டுலேயுமே வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க் வருது. நல்லா ஃப்ளவர் டிசைனில் வருது. சாரீ வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. நம்ம இந்த ஃப்ளீட்ஸ் வச்சுட்டு இப்படி திருப்புறோம் பார்த்தீங்களா, இது வரலும் ஸ்டோன் ஒர்க் வருது இதில் மேலே.
இதில் இப்போதைக்கு ரெண்டு கலர் தாங்க இருக்குது. மெட்டீரியல் வந்து சாஃப்ட்டு பூனம். நல்ல ஹைட். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாருங்கள். சாரீ நல்லா ஹைட்டு இருக்குது, வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. அதோட முந்தி வந்து இப்படி வருது, இந்த மாதிரி இருக்குது. கீழே வந்து கைக்கு பார்டருக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், கைக்கு மட்டும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு வந்து நானூற்றி முப்பது. பூனத்துலேயே வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்கில் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நல்ல அது மாதிரி பஞ்சு மாதிரி இருக்குங்க சேலை. இதில் வந்து இப்போ ரெண்டு கலர் தான் இருக்குது. இது ஃபஸ்ட்டு கலர் வந்து வெந்தய கலர், அடுத்த கலர் வந்து க்ரீன், நல்லா டார்க்கு க்ரீன். கலர் மட்டும் வேறு, டிசைன் எல்லாமே அதே மாதிரி வருங்க. ஸ்க்ரீன்ஷாட்டு வேணால் எடுத்துக்கோங்க. இந்த சாரியோட ரேட்டு வந்து நானூற்றி முப்பது. இதில் இப்போ வந்து ரெண்டே ரெண்டு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குங்க. அடுத்தது வந்து நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு, பட்டு புடவை லுக்கில் ஒரு சாரீ வந்திருக்கு. இங்கே பாருங்க, நல்லா சில்க் சாரீ மாதிரியே இருக்குங்க. இதுக்கு வந்து கோபுரம் டெம்பிள் டெம்பிள் டிசைனில் பார்டர் வந்திருக்கு. அதில் வந்து கோல்டு ஒர்க்கில் வந்திருக்கு பாருங்கள். ஆயில் பிரிண்ட்டு. இது வந்து நல்லா டார்க் பிங்க்கில் டார்க் ப்ளூ. இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து நல்லா கிராண்டாக வருது பாருங்கள். இது வந்து முந்தி, இது வந்து முந்தியில் வரும். ப்ளவுஸ் வந்து அதே நேவி ப்ளூவில் இந்த மாதிரி புட்டா போட்ட மாதிரி வருங்க. காப்பர் சரி சரிங்களா? இதுக்கு வர்றது வந்து காப்பர் சரி. இப்போ வந்து இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை காட்டுறேன். ஃபஸ்ட்டு கலர் வந்து நல்ல டார்க்கு பிங்க்கில் நல்ல dark blue border, temple border. Zari ஒர்க்கெலாம் கிடையாது இதில். இந்த மாதிரி டெம்பிள் பார்ட்ரு தான். இப்போ இதில் என்னென்ன கலர் இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். இந்த சேரீயோட ரேட்டு வந்து ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி, அறநூற்றி ஐம்பது. சாரீ வந்து வெயிட்டே இல்லைங்க. நல்லா நம்ம கட்டினோம்னா பட்டுப்புடவை ரேஞ்சுக்கு இருக்குங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு கலர் வந்து பிங்க்கு, பிங்க்கில் நல்லா டார்க் ப்ளூ பார்டர். அடுத்த கலர் வந்து பாருங்க, கிளி பச்சை, கிளி பச்சையில் டார்க் ப்ளூ பார்டர் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பிங்க்கில் வந்து நல்லா டார்க் ப்ளூ, இது வந்து க்ரீனில் வந்து டார்க் ப்ளூ. சாரீ வந்து வெயிட்டே இல்லை, நல்லா வந்து பட்டு புடவை லுக்காக இருக்குங்க சாரீ. அடுத்த கலர் நல்லா டார்க் ப்ளூவில் பிங்க் கலர் பார்டர். முந்தி எல்லாமே அதே மாதிரி வரும். இந்த கலர் இதில் என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ அதே கலரில் வந்து ப்ளவுஸ் வருது. சரிங்களா? இதில் வந்து பிங்க்கில் வரும். சரி, நல்லா டார்க் ப்ளூவில் பிங்க் கலர் பார்ட்ரு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரியோட ரேட்டு வந்து அறுநூற்றி ஐம்பது. அடுத்த கலர் ராமர் ப்ளூ. ராமர் ப்ளூவில் பிங்க் கலர் பார்ட்ரு. டிசைன் வந்து அங்கங்கே இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆயில் பிரிண்ட்டு, ராயல் ப்ளூவில் பிங்க் கலர். இதில் வந்து மொத்தம் நாலே கலர் தாங்க இருக்குது. இதில் வந்து ஒரு கலர் வந்து எடுத்துட்டாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த சாரியோட ரேட்டு வந்து அறுநூற்றி ஐம்பது. இப்போ வந்து அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். இது வந்து அதாவது கிரேப் சில்க் மாதிரி இருக்குது, செமி சில்க் மாதிரி இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. சாஃப்டான மெட்டீரியல், போச்சம்பள்ளி மாடல். இது வந்து எங்கள் கடையில் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தோம். உண்மையிலே நல்ல சேல்ஸ் ஆச்சுங்க. எல்லா சேரீயை விட இந்த சேரீ தான் வந்து நல்லா சேல்ஸ் ஆச்சு. இதோட முந்தி வந்து இது இங்கே பாருங்கள், முந்தியில் இந்த மாதிரி கொஞ்சம் வரும். சரிங்களா? போன இது நடுவில் வந்து கொஞ்சம் இந்த சேரீ கிடைக்கல, இப்போ திருப்பி வந்து கொஞ்சமாக வந்திருக்கு. இது வந்து போச்சம்பள்ளி டிசைன். இது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சரிங்களா? மெட்டீரியல் வந்து நல்ல சாஃப்ட்டு, வெயிட்லெஸ் சேரீ. இது ஒரு சேரீ மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், நல்ல சில்வர் கலரில் வரும், ஷைனிங்காக இருக்கும் சாரீ. சரிங்களா? முந்தி வந்து இப்படி வரும், முந்தி வந்து இப்படி வரும். கீழே மேலேயும் இந்த மாதிரி பார்ட்ரு. இது வந்து நல்ல பொடி கலர். இதோட ப்ளவுஸ் எப்படி வரும்னு காட்டுறேன் பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு பார்ட்ரு கலரில் ப்ளவுஸ் வரும். இந்த சாரியோட ரேட்டு வந்து முந்நூற்றி எண்பது. நாங்கள் இது வந்து போன தடவை வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டோம். சரிங்களா? இந்த தடவை ரேட்டு கம்மியாக வந்திருக்கு. நான் உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாருங்கள். சாரீ நல்ல ஹைட்டு, நல்ல லென்த்தாகவும் இருக்குது, மெயினாக வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, ஷைனிங்காகவும் இருக்குது பாருங்கள் சாரீ. இப்போ இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து இங்கே பாருங்கள், ஒயிட்டில், அதாவது ஐஸ்கிரீம் கலரில் வந்து பொடி கலர் பார்ட்ரு. இது வந்து போச்சம்பள்ளி டிசைனுங்க. இதில் இன்னும் ரெண்டு மூணு டிசைன் இருக்குது, அதையும் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து பிங்க் காம்பினேஷன். இதில் வர்றது வந்து வைலட். இங்கே பாருங்கள், அதில் பொடி கலர் வருது இல்லைங்களா, இதில் வந்து வைலட் கலர் பார்ட்ரு. மற்ற எல்லாமே வந்து முந்தி ப்ளவுஸு எல்லாமே இதில் வந்து வைலட்டில் தான் வரும். இது வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Violet colour. அடுத்த கலர் வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ப்ளூ வரும். நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, என்னோடய பார்டரில் வந்து இந்த மாதிரி வரும். ப்ளூ கலரில் இந்த மாதிரி வரும். ப்ளவுஸும் முந்தியும் ப்ளூவில் வரும். அடுத்தது க்ரீன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்ல டார்க் க்ரீனில் வரும். இங்கே பாருங்கள், லீவ்ஸ் க்ரீன் இந்த மாதிரி வரும். இது வந்து போச்சம்பள்ளி மாடல். சாரியோட ரேட்டு வந்து முந்நூற்றி எண்பது. இதான் தலப்புன மொழிண்டா கத்தி எடுத்துண்டா, கத்தி எடுத்துண்டா.
కట్ చేసి వస్తుండే, కట్ చేసి కట్ చేసి వస్తుంది. ఇంకా లెంత్ వీడియో అవుతుంది, అది చూసి తక్కువ వీడియో తక్కువ వచ్చేమో. రెండు రెండు మోడల్ నువ్వు చూపించాను, మూడు చూపించాను ఉన్నాయి.
இது பாருங்கள், அது வந்து போச்சம்பள்ளி மாடல், இதில் வந்து கலம்கரி மாடல், அதுலேயே வந்து கலம்கரி மாடலில் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஃபஸ்ட்டு கலர் வந்து ஒயிட்டு, ஒயிட் இல்லை ஒரு மாதிரி க்ரீம் கலர். சரிங்களா? இது ஒரு சாரீ வேணால் பிரித்து காட்டுறேன். இது பார்டர் வந்து ஓ இங்கே பாருங்கள், நல்லா க்ரீம் கலரில் இந்த மாதிரி வருது பார்ட்ரு. சூப்பராக இருக்குங்க டிசைன் இது. அதை விட இங்கே பாருங்கள், முந்தி வந்து இப்படி வருது. அதே மாதிரி கொஞ்சமும் இதில் வருது பாருங்கள். இது வந்து கலம்கரி மாடல். இது வந்து ப்ளவுஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் க்ரீன் கலர். சரிங்களா? இந்த க்ரீன் கலருக்கு இந்த மாதிரி வருது ப்ளவுஸ், புட்டா வச்ச மாதிரி க்ரீன் கலரில் வருது. இது வந்து கைக்கு வந்து ரெண்டு பக்கமும் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது தைக்கும் போது இந்த ஷோல்டர் கிட்டலேயும் இந்த பார்ட்ரு வைக்கலாம், அதே மாதிரி ரெண்டு கைக்கும் வைக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு சைடு டபுள் சைடும் பார்ட்ரு வருது. இங்கே பாருங்கள், இந்த சைடும் பார்ட்ரு வருது, அதேமாதிரி இந்த சைடும் பார்ட்ரு வருது. சாரியோட ரேட்டு வந்து முந்நூற்றி எண்பது. இது வந்து க்ரீன், க்ரீன்லேயே வந்து அதே க்ரீன், அதே மாதிரி க்ரீனுங்க. இங்கே பாருங்க, இதில் வந்து ஆரஞ்சு, ஆரஞ்சு கலரில், ஆரஞ்சு இல்லை ரெட், ரெட் கலரில் வந்து வருது. அதே மாதிரி இதில் வந்து ப்ளவுஸ் வந்து ரெட்டில் வரும். சரிங்களா? ப்ளவுஸும் முந்தியும் வந்து ரெட்டு ஷே ஷேடில் வரும். இது வந்து பிங்க்கு. இதில் வந்து மொத்தம் நாலு கலர் தாங்க வந்திருக்கு. இப்போ அடுத்த சாரீ வந்து கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி இன்னொரு சாரீ சாஃப்ட் சில்கில் ஒரு நாலு சாரீ காட்ட போகிறேன். இங்கே பாருங்க, சாஃப்ட் சில்கில் வந்து சாரீ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, இதோட முந்தி வந்து இந்த மாதிரி வருது. இது விட இங்கே பாருங்கள், முந்தி வந்து இப்படி வருது. இதுவும் ஆயில் பிரிண்ட்டு தாங்க. ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வருது, சரிங்களா? ப்ள ப்ளைனாக வருது. இப்போ இதில் இந்த மாதிரி ஆயில் பிரிண்ட்டில் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து நல்லா காப்பர் பார்டர் பார்ட்ரு காப்பர் இதில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளைனாக வருது ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி தாங்க. சாரி வந்து இப்படி வரும். இப்போ இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றத காட்டுறேன். இது வந்து க்ரீன், தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Green copper zari border. Blouse வந்து இது ப்ளைனாக வருது. இந்த க்ரீனில் வந்து இந்த பார்டரோட ப்ளைனாக வருது. இந்த மாதிரி பூ இல்லாமல் ப்ளைனாக வருதுங்க. அடுத்த கலர் என்னன்னு பார்க்கலாம். நல்ல ப்ளூ, நல்ல டார்க் ப்ளூவில் மாதிரி லைட் பிங்க்கு பார்ட்ரு வருது. முந்தியும் அதே மாதிரி இங்கே பாருங்கள், பிங்க் ஷேடில் பார்ட்ரு வருது முந்தானி. அது வந்து க்ரீனில் காட்டினேன். இது வந்து நல்ல டார்க் ப்ளூ. அடுத்தது வந்து லீவ்ஸ் க்ரீன், இலை பச்சை, ராமர் ப்ளூ. ராமர் ப்ளூவில் லைட் பிங்க்கில் பார்ட்ரு வருது. இந்த சாரியோட ரேட்டு வந்து ஐநூற்றி ஐம்பது. அப்படியே பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. சாரி வந்து உண்மையிலே வெயிட்டே இல்லைங்க. நல்லா லென்த்தியாக இருக்குது, ஹைட்டாகவும் இருக்குது சாரி. ப்ளவுஸ் வந்து நல்லா ப்ளெயினில் வருது. வயசானவங்க கூட இதை வந்து தைச்சி போட்டுக்கலாம் அந்த மாதிரி. இந்த வந்து இதில் மொத்தம் நாலு கலர் காட்டியிருக்கோம் உங்களுக்கு. திருப்பி ஒரு தடவை காட்டுறேன். இது பாருங்க, Ramar blue, green, Ramar blue, green, நல்ல dark green, sorry dark blue. அதில் வந்து பிங்க் ஷேடில் வந்து பார்டர் வருது பாருங்கள். நல்ல பச்சை, இலை பச்சை. இன்றைக்கி வந்து ஒரு நாலு ச டிசைன் காட்டியிருக்கேன், சரிங்களா? எது எது தேவைப்படுதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? செக் பண்ணிவிட்டு என்னென்ன சாரீ வேணுன்றதை உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இதோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் வேறு ஒரு கலெக்ஷனோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.